ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இறால் கோலா உருண்டை தான் நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது தம்பிக்கோட்டை இறால், குட்டி இறால், ரொம்ப ரொம்ப சின்ன இறால். இதை அலசுறது கொஞ்சம் சிரமந்தான், ஆனால் இதோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். இது வந்து தம்பிக்கோட்டையில் போட்டு வந்து இறங்குறதுல மரவக்காடுங்கிற இடத்துல போட்டு வந்து நிற்கும். அங்கே போய் வாங்கினோன்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே மார்க்கெட்டுக்கு வந்துச்சுன்னா இதோட ரேட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து ஒரு கிலோ ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் தான் இந்த இறால். இதே இறால் வந்து மார்க்கெட்டுக்கு வந்துச்சுன்னா இதோட ரேட் வந்து டபுள் மடங்கு ஆகிடும். ஸோ அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே அங்கே போயிட்டு தான் எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. இந்த இறால் வந்து அலசுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா கொதிக்கிற தண்ணியை இந்த இறாலில் ஊற்றிட்டோன்னா அது வெந்து போயிடும். அதோட தோல் வந்து கொஞ்சம் ஈஸியாக வரும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொதிக்கிற தண்ணியை நாங்கள் ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இப்போ எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அதோட தோல் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகும். மூணு பேர் சேர்ந்து இந்த இறாலை க்ளீன் பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு எல்லாமே முடிச்சிட்டோம். குட்டி குட்டி இறால்களையெல்லாம் அப்படியே அந்த தலைப்பகுதியை மட்டும் எடுத்துட்டு அந்த பாக்கி எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு இந்த இறாலை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு. இப்போ இறால் கோலா போடுறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பொட்டுக்கடலை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து ஒரு ஐம்பது கிராம். இப்போ கொஞ்சமாக இறால் சேர்த்துட்டு அது கூட பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். இஞ்சி பூண்டு இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் மொத்தமாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இறாலை சேர்த்து நாம் அரைக்கணும். மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிக்சி ஜாரில் இடம் வசதி இல்லை அப்படிங்கிறதுக்காக அடுத்த ட்ரிப் அரைக்கிறதெல்லாம் நான் தேங்காய் போட்டுக்க போகிறேன். இவைகள் தான் நான் எப்போதுமே இந்த மெத்தடில் தான் இறால் கோலா போடுவேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். போண்டா மாதிரி அவ்வளோ அழகாக உப்பிக்கிட்டு வரும். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அடுத்த செகண்ட் ட்ரிப்பில் நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா உப்பு காரம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு, உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருட்டிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நாம் இந்த மாதிரி குட்டி குட்டி பால்களாவோ இல்லை பெரிய பாலாவோ நீங்கள் உருட்டி உருட்டி போட்டுக்கலாம். இப்போ நான் மீடியம் சைஸ் தான் போட்டிருக்கேன். நபர் கம்மி அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு நபர் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னாக்கா நீங்கள் இன்னும் சைஸ் கம்மி பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இறால் அலசுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு போண்டா மாதிரி உப்பி வருது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். ஈவினிங் டைமில் கூட நீங்கள் இதை ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும்.
எப்போதுமே ஒரே மாதிரியாக வறுவல் குழம்பு அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மாதிரி கோலாவும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். மட்டன் சிக்கன் இது மாதிரிலாம் கோலா போடுறது போல் இறால் கோலாவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது, பொசு பொசுன்னு. பசங்க எல்லாருமே எடுத்து சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.